எடுத்து போடுங்களா, எடுத்து போடுங்க.
கேப் கேப் நல்லா கேப் கேப் நல்லா கேப். அண்ணா நீங்கள் நல்லா கேப் கொடுங்க.
என்ன பார்க்க வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு போட்டே இருங்க.
ஆ என்னங்க அப்படி. அம்மா சேர்ந்து வாங்கம்மா, அம்மா சேர்ந்து.
அப்படியே வந்துடுங்க அப்படியே.
எத்தனை மணிக்கு அது? ஒவ்வொருத்தரா போடுங்க, ஒவ்வொருத்தரா போடுங்க.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை கோவை மாவட்டம் மாவட்ட தலைவர் மாணிக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளத்தில் காவல்துறையினரால் வியாபாரம் செய்து வந்த ஜெயராஜ் என்பவரையும் அவரது மகன் பெனிக்ஸையும் காவல்துறையினால் காவல்துறைக்கு அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களை அடித்து படுகொலை செய்து விட்டார்கள். அது சம்பந்தமாக மாநில தலைவர் வெள்ளையன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அன்று தமிழகம் முழுவதும் கடையடைப்பு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்டமும் அதே போன்று கடையடைப்பு போராட்டம் நடத்தி இன்று இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அன்று காலை பதினோரு மணி அளவில் அந்த இரண்டு வியாபாரிகளுடைய திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றியும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதே போன்று உயிரிழந்த கொலை செய்யப்பட்ட அந்த இருவருக்கு தமிழக அரசு தலா ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும், அரசு பணியும் வழங்க வேண்டும். அதேபோல் ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்திற்கு அது போதாது. ஆகவே அந்த கொலை செய்யப்பட்ட காவல் ஆய்வாளரையும் காவல்துறை அதிகாரிகளையும் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு தகுந்த தண்டனையும் அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை கோவை மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.